சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா? கோயில் பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இல்ல, கோயில் யாரு பேர்ல இல்ல, எல்லா மக்களும் வர உரிமை இருக்கு. தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை?
இந்த காணொலி வாயிலாக தமிழக மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக சிறுபான்மையினர் மக்களுக்கு உங்கள் பாதம் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தயவு கூர்ந்து இந்த திமுக கட்சிக்கு ஊழல் செய்து செய்து தமிழகத்துக்கே நாச சுடுகாடாக மா மாற்றி வச்சிருக்காங்க இந்த திராவிட கட்சிகள். அது திமுகவாக இருக்கட்டும் இல்லை அதிமுக இருக்கட்டும், மாறி மாறி ஆட்சி செய்து குறிப்பாக சிறுபான்மையினர் மக்களை ஓட்டு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. தயவு கூர்ந்து சொல்கிறேன், இந்த காணொலி வாயிலாக அவங்களுக்கு துணை போகாதீங்க. ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடிக்குள்ள திமுகவை சார்ந்த சில கிறிஸ்துவ சகோதரர்கள் எங்கள் மாநிலத்தில் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சர்ச்சுக்கு போகும்போது தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. தேவையில்லாத சர்ச்சையெல்லாம் உண்டாக்கியிருக்காங்க. நம்ம இஸ்லாமிய சகோதரராக இருக்கட்டும், நம்ம கிறிஸ்தவ சகோதரராக இருக்கட்டும், ஒன்று நினச்சிங்க, ஊழல் இல்லாத இந்தியா அமையணும்னா அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக அடுத்த ஆட்சியும் மூணாவது தடவையாக அடுத்த ஆட்சியும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் மட்டும்தான் பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்க போறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அவ்வளவு நலத்திட்டங்களை சிறுபான்மையினர் மக்களுக்கும் சரி, அவர் வந்து நீ சிறுபான்மையா, நீ வந்து ஹிந்துவா, நீ கிறிஸ்டியானா சொல்லி இப்படி பாகுபாடு பார்க்காம அனைத்து மக்களுக்குமே மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை வாரி வழங்கியிருக்காரு. அந்த அந்த ஒரு காரணம் தான். அது மட்டும் இல்லை, ஊழல், குறிப்பாக ஊழல் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்தால் அதிமுக அமைச்சர்கள்லாம் வந்து ஊழல் பண்ணவங்களாம் உள்ளே போவாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் திமுக ஊழல் செஞ்சாலும் உள்ளே போவாங்க. இதுதான் முதல் முதல் முறை பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் இருக்கும்போதே அவங்க அவர்கள் செய்த ஊழல் செய்த அமைச்சர்கள் வந்து உள்ளே போயிட்டு இருக்காங்க. இதே நிலைமை நாளைக்கு அதிமுகவும் வரும். எதுக்காக ஊழலை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறேன்? ஊழல் இல்லாத இந்தியா அமையணும்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது சாத்தியக்கூறுன்னு சொல்கிறேன். அப்படின்னா ஊழல் இல்லாத அமை இந்தியா எதுக்கு அமையணும்? அப்போ தான் நமது சந்ததியினருக்கு, நமது வருங்கால இந்திய சந்ததியினருக்கு ஒரு நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை இந்த இந்திய அரசாங்கத்தால் வழங்க கொடுக்க முடியும். திரும்ப திரும்ப இந்த திமுகவும் அதிமுகவும் இந்த சிறுபான்மையினர் மக்களை பயன்படுத்தி ஏமாற்றி தவறான வாக்குறுதிகளை கொடுத்தும் தவறான ஒரு ஒரு மத பிரிவினைவாதத்தை உண்டாக்கி பாரதிய ஜனதா கட்சியை தவறாக காமிக்கிறாங்க. அது உண்மை இல்லை. தயவு செய்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை மிகப்பெரிய அளவில் ஆதரித்து நம்ம சிறுபான்மை மக்கள் எல்லாம் நம்மின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மாபெரும் வெற்றி எங்கள் மக்கள் தலைவன் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் வெற்றியடைய தான் போகிறது. அன்னைக்கு இந்த திருட்டு திராவிட கும்பல் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.